நைஜீரியாவின் நைஜர் மாநிலம் பாபரியில் அமைந்துள்ள செயின்ட் மேரி கத்தோலிக்க உறைவிடப் பள்ளியிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களும் பன்னிரண்டு ஆசிரியர்களும் துப்பாக்கி ஏந்திய நபர்களால் கடத்தப்பட்ட சம்பவம் உலக அளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆப்பிரிக்காவின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடான நைஜீரியாவில் கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலையில் இந்த துணிகர தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. நைஜீரியா கிறிஸ்தவ சங்கத்தின் கூற்றுப்படி கடத்தப்பட்டவர்களில் இருநூற்று பதினைந்து மாணவர்கள் மற்றும் பன்னிரண்டு ஆசிரியர்கள் அடங்குவர். கடத்தப்பட்டவர்களின் குடும்பங்களை சந்தித்த பிறகு அவர்களை பாதுகாப்பாக மீட்க சங்கம் தீவிரமாக செயல்பட்டு வருவதாக அதன் செய்தித் தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். உண்மையில் இந்த தாக்குதல் நடப்பதற்கு முன்னரே அதிகரித்து வரும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் காரணமாக அனைத்து உறைவிடப் பள்ளிகளையும் தற்காலிகமாக மூட நைஜர் மாநில அதிகாரிகள் உத்தரவிட்டிருந்தனர். துரதிருஷ்டவசமாக செயின்ட் மேரி பள்ளி அரசின் அனுமதியை பெறாமல் மீண்டும் கல்வி நடவடிக்கைகளை தொடங்கியதால் மாணவர்கள் தவிர்க்க முடியாத இந்த ஆபத்தில் சிக்க நேரிட்டதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. தாக்குதல் நடந்தபோது அப்பகுதியில் அதிகாரப்பூர்வ பாதுகாப்பு படைகள் இல்லை என்றும் குடியிருப்பாளர்கள் தெரிவித்தனர். இது இந்த வாரத்தில் நைஜீரியாவில் நடந்த இரண்டாவது பெரிய கடத்தல் சம்பவம் ஆகும். கடந்த திங்கட்கிழமை பாபிரியிலிருந்து நூற்று எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கெப்பி மாநிலத்தில் ஒரு உயர்நிலைப் பள்ளியை தாக்கி இருபத்தைந்து பள்ளி மாணவிகள் கடத்தப்பட்டனர். அவர்களில் ஒருவர் மட்டுமே தப்பிச் சென்றுள்ளார். அதே திங்கட்கிழமை நைஜர் எல்லையை ஒட்டியுள்ள குவாரா மாநிலத்தில் ஒரு தேவாலயம் தாக்கப்பட்டதில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். மேலும் முப்பத்தெட்டு வழிபாட்டாளர்கள் கடத்தப்பட்டனர். இந்த கடத்தல்காரர்கள் மீட்கும் தொகையாக ஒரு நபருக்கு நூறு மில்லியன் நைரா, அதாவது இந்திய மதிப்பில் அறுபத்தொரு லட்சத்து அறுபத்தொன்பதாயிரத்து முன்னூற்று நாற்பத்தெட்டு ரூபாய் கோரியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த தொடர் அச்சுறுத்தல்களை தொடர்ந்து நாடு முழுவதிலும் உள்ள நாற்பத்தேழு யூனிட்டி கல்லூரிகளை உடனடியாக மூடுமாறு மத்திய கல்வி அமைச்சகம் சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளது. நாட்டில் நிலவும் மோசமான பாதுகாப்புச் சூழல் காரணமாக நைஜீரிய ஜனாதிபதி போலா டினுபு இந்த வார இறுதியில் தென்னாப்பிரிக்காவில் நடைபெறவிருந்த ஜி டுவெண்டி உச்சி மாநாடு உட்பட தனது அனைத்து வெளிநாட்டு பயணங்களையும் ரத்து செய்து துணை ஜனாதிபதியை அனுப்பியுள்ளார். நைஜீரியாவில் அதிகரித்து வரும் இந்த கடத்தல்களுக்கு பின்னால் பெரும்பாலும் கொள்ளையர்கள் பேண்டிட்ஸ் என்று அழைக்கப்படும் ஆயுத கும்பல்களே இருப்பதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த கும்பல்கள் பணத்துக்காக பள்ளிகள், பயணிகள் மற்றும் கிராமவாசிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்துகின்றன. உலக அளவில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நைஜீரியாவில் கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படுவதாக குற்றம் சாட்டிய நிலையில் நைஜீரிய அரசாங்கம் இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ளது. பயங்கரவாதிகள் தங்களின் சித்தாந்தத்தை நிராகரிக்கும் முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் என அனைவரையும் தாக்குவதாகவே நைஜீரிய அதிகாரி ஒருவர் விளக்கம் அளித்துள்ளார். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சிபோக் பள்ளி மாணவிகள் கடத்தப்பட்டதில் இருந்து நைஜீரியாவில் இதுவரை ஆயிரத்தை நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கடத்தப்பட்டுள்ளனர். இந்த தொடர் கடத்தல் சம்பவங்கள் குழந்தைகளின் பாதுகாப்பற்ற எதிர்காலம் குறித்த அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடத்தப்பட்ட பிள்ளைகள் பாதுகாப்பாக திரும்ப வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இப்படிப்பட்ட உலகின் அதிர்ச்சியூட்டும் செய்திகளை தெரிந்து கொள்ள இப்போதே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.